kenisha அவர்களும் ravi mohan அவர்களும் இணைஞ்சு வரக்கூடிய அந்த வீடியோக்கள் வந்து ஃபுல்லா அவ்வளோ தூரம் வைரலா போயிட்டு இருக்கு.
அப்போ என்ன ரவி சொல்ல வர்றாருன்னா, நாங்கள் ஒன்றா தான் இருக்கிறோம், லிவிங்கில் தான் இருக்கிறோம், நாங்கள் திருமணம் பண்ணிக்கிற போகிறோம், அதுக்கு நீ சீக்கிரம் எனக்கு வந்து டிவோர்ஸ் கொடு அப்படின்னு மறைமுகமாக ஆர்த்திக்கு ஒரு மெசேஜ் சொல்கிறார். சமீபத்தில் நடந்த ஐஸ்வரி கணேசனுடைய மகளுடைய திருமணத்திற்கு கெனிஷாவும் ரவியும் ஜோடியாக வர்றாங்க. அப்படி வைக்கிறப்ப கண்டிப்பாக இது ஒரு இஷ்யூ ஆகும், இது பிரச்சனை ஆகும்னு நல்லா தெரியும். இருந்தும் கூட கொண்டு வர்றாரு, உட்கார்றாரு, அங்கே பிரச்சனையாகுது. அன்னைக்கு ஈவினிங்கே வந்து ஆர்த்தி வந்து ஒரு 2 பக்கத்துக்கு ஒரு காட்டமான அறிக்கை கொடுக்குறாரு. திருமணமாகி கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம், 2 குழந்தைகளோட வாழ்க்கை ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கப்ப திடீர்னு ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு jayam ravi வீட்டை விட்டு வெளியேறி செல்கிறார்.
தனியா
ஆர்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்டை கொடுக்குறாங்க. அதாவது jayam ravi வந்து ஒரு பாடகியோட கோவாவில் இருக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
Big Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த தினங்களாவே வந்து இன்ஸ்டாகிராம் இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு இணையதளங்கள் எடுத்தாலுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ravi mohan அப்படின்றவர் தான். அவருடைய kenisha அவர்களும் ravi mohan அவர்களும் இணைஞ்சு வரக்கூடிய அந்த வீடியோக்கள் வந்து ஃபுல்லாக அவ்வளோ தூரம் வைரலாக போயிட்டு இருக்கு. அவங்களுடைய கான்ட்ரவர்சி ஏற்கனவே வந்து ஒரு பூமா போயிட்டு இருந்தது, அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருந்தாங்க. ஆனால் மீண்டும் அதுக்கு ஒரு கமா போட்டு இப்போ ஆரம்பிச்சு வச்சிருக்காங்களோ அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் ஆனது உருவாகியிருக்கு. நீங்க எப்படி இந்த விஷயத்தை பாக்குறீங்க?
ஜெயம் ரவியாக இருந்த ravi mohan அப்படி சொன்னால் தான் நிறையா பேருக்கு தெரியும்.
அதுதான் எனக்கு. ஆமா, ஏன்னா ravi mohan சொல்லணும்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம், ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் jayam ravi வந்து ஒரு அப்பா அம்மாவால் ஒரு திரைப்படத்துறைக்காகவே உருவாக்கி வளர்க்கப்பட்ட ஒரு பாய்லர் கோயில் மாதிரி. அதாவது அவங்க அப்பா வந்து என்ன பண்ணால், அவருக்கு 3 குழந்தைகள். மூத்த பையனை வந்து டைரக்டர் ஆக்கணும், ரெண்டாவது பையனை ஹீரோ ஆக்கணும், பொண்ணு ஒன்று, அவங்க வந்து ஜெயம் ரவி அக்கா, அவங்க வந்து டென்டிஸ்ட் டாக்டர். இவங்க என்ன 2 பேரையும் ஒரு பையனை வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்க வைக்கிறார் ரயலா காலேஜில் ஜெயம் ரவியை படிக்க வைக்கிறாரு. அதற்கு பிறகு ஜெயம் ரவிக்கு வந்து டான்ஸு, இந்த ஹார்ஸ் ரைட்டிங்கு, சினிமாவுக்கு தேவையான நடிகர்களுக்கு தேவையான என்னென்ன எல்லாம் கற்றுக் கொடுத்து அவர் ஒரு நடிகராக உருவாக்குறாரு. இன்னொரு பையனை வந்து டைரக்ஷன் கோர்ஸ் படிக்க வச்சு டைரக்டர் ஆகுறாரு. சொந்த படம் எடுத்து அப்படி உருவாக்குறார். அப்படி உருவாக்கி வர்றப்ப தான் jayam ravi ஜெயம்ங்கிற படத்தில் நடிக்கிறார். அதோட ஜெயம் ஒட்டிக்கிருச்சு, ஜெயம் ரவியாக வர்றார். தொடர்ந்து நிறைய அவங்க கம்பெனி படங்கள் நடிக்கிறார், வெளி கம்பெனியில் நடிக்கிறார். ஒரு உச்சத்துக்கு போகிறார். அப்படி அவருக்கு என்னென்ன ஒரு இடத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக தக்க வச்சிருக்கிறாரு. அப்படி போயிட்டு இருக்கப்ப தான் ஆர்த்தியோடு அவருக்கு ஏற்படுகிற தொடர்பு ஏற்படுது, ஒரு நட்பாக மாறுது, அது காதலாக மாறுது. இரண்டு தரப்புலையும் திருமணம் வேணாம் என்ற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. ஜெயம் ரவியுடைய அப்பா மோகன் என்ன சொல்கிறார், வேணாம் அந்த திருமணம், ரெண்டுமே சினிமா குடும்பமாக இருக்குது, வேண்டாம்ங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. அப்புறம் ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவனு பேசி திருமணம் பண்ணுறாங்க. திருமணமாகி கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம், 2 குழந்தைகளோட வாழ்க்கை ஸ்மூத்தாக போயிட்டுருக்கப்ப திடீர்னு ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு jayam ravi வீட்டை விட்டு வெளியேறி செல்கிறார்.
தனியாக
எங்கே போகிறார்? கொஞ்ச நாள் அவருடைய கம்பெனி ஆஃபீஸில் தங்கியிருக்கிறார். அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் கோவாவில் போயிருக்கிறாரு. jayam ravi வீட்டை விட்டே கிளம்பி போயிட்டாங்க. செய்திகள்லாம் பரபரப்பாக போச்சு. இப்படி போயிட்டு இருக்கப்போ தான் ஜெயம் ரவியினுடைய மனைவி ஆர்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்டை கொடுக்குறாங்க. அதாவது jayam ravi வந்து ஒரு பாடகியோட கோவாவில் இருக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதுக்கு சில ஆதாரங்களும் போடுறாங்க. அதாவது ஆர்த்தி பேரில் இருக்கக்கூடிய காரை தான் எடுத்துகிட்டு போயிருக்காரு, அந்த கார் வந்து அங்கே ஃபைன் பண்ணப்பட்டிருக்கு, அந்த ஃபைன் பண்ணதுக்கான பணம் கட்டியிருக்காங்க, அதுக்கு செலான் வந்து இங்கே வந்திருக்கு. பட் அந்த காரில் பயணம் பண்ணவங்க ஒரு கெனிஷாங்கிற ஒரு லேடியும் ஆர்த்தியும் ரவியும்ன்ற மாதிரியான சில டாக்குமெண்ட்டாக மீடியாஸ் கொடுக்குறாங்க. ரவி அதை மறுக்கிறார். நான் அவங்க வந்து எனக்கு ஃப்ரெண்டு, அவங்க வந்து ஒரு ஹீலிங் சென்டர் வச்சுருக்கிறாங்க, நான் வந்து அவங்ககிட்ட வந்து சில ட்ரீட்மெண்ட்டுக்காக இருக்கிறேன், நீங்கள் தப்பாக பேசாதீங்க, உங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற, அவங்கள எவ்வளோ பேர் அவங்கள காப்பாற்றிட்டாங்க தெரியுமா, நாங்களும் அவங்களும் சேர்ந்து அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் மத்தியில் ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணார். இந்த பிரச்சனை அப்படியே இருக்கிறப்ப ரவி தரப்புலேருந்து நீதிமன்றத்தில் ஒரு டிவோர்ஸ் போடுறாங்க.
டிவோர்ஸ்.
அப்புறம் ரவி என்ன பண்ணுறாங்கன்னா எனக்கு டிவோர்ஸ் கொடுங்கன்னு கேட்குறாரு. ஆர்த்தி டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த வழக்கு பெண்டிங்கில் இருக்குது. இது அரசியல் புரசலாக ஆர்த்தி கெனிஷா ஜெயம் ரவிங்கிற அந்த ட்ரையாங்கிளில் அந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. சமீபத்தில் நடந்த பிரபல தயாரிப்பாளர் கல்வியாளர் ஐஸ்வரி கணேசனுடைய மகளுடைய திருமணத்திற்கு கெனிஷாவும் ரவியும் ஜோடியாக வர்றாங்க. அது அது வந்தது மட்டும் இல்லாமல் கல்யாண வீட்டுக்கு போகிற ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டு கையை பிடிச்சி கூட்டு வர்றாரு.
ஒரே மாதிரி கலர் கோட்லாம் ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க.
ட்ரெஸ் பண்ணி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து முன்னாடி உட்கார்றாரு, நண்பர்களை அறிமுகப்படுத்துறாரு. அன்றைக்கி அந்த கல்யாணத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மீடியாக்களும் அங்கே இருக்குது.
ம்.
அப்படி வைக்கிறப்ப கண்டிப்பாக இது ஒரு இஷ்யூ ஆகும், இது பிரச்சனை ஆகும்னு நல்லா தெரியும். இருந்தும் கூட கொண்டு வர்றாரு, உட்கார்றாரு, அங்கே பிரச்சனையாகுது. அன்றைக்கி ஈவினிங்கே வந்து ஆர்த்தி வந்து ஒரு 2 பக்கத்துக்கு ஒரு காட்டமான அறிக்கை கொடுக்குறாரு. நீங்கள் ஒன்றும் அந்த 2 குழந்தைகளுடைய அப்பாங்கிற அந்த கடமையை நீங்கள் மறந்துடக்கூடாது
அதே மாதிரி ஆர்த்தி ரவின்றது தான் என்னுடைய பேரா இருக்கு. இன்னும் அஃபிஷியலா டிவோர்ஸ் வாங்குற வரைக்கும் நான் இந்த பேர் தான் வச்சிருப்பேன். நீ எக்ஸ் ஒய்ஃப்னு யாரும் போடாதீங்க அப்படின்னு வேற
அப்படிங்கிற கடுமையான குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. அந்த 18 மாதமாக நான் அந்த குழந்தைகளையும் நான் தான் பார்த்துக்கிறேன், சாப்பாடாக இருக்கட்டும் கல்வியாக இருக்கட்டும் நான் தான் கொடுக்குறேன். உச்சபட்சமாக நீங்கள் நம்ம 2 பேரும் சேர்ந்து வாங்கின வீட்டை கூட என்னை காலி பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. 2 குழந்தைகளை வச்சு நான் இன்றைக்கி வந்து ஒரு தனியாக நின்று போராடிட்டு இருக்கேன், அதுக்காக நான் வந்து அழுகவோ கத்தரவோ இல்லை, போராடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க மனக்குமுறல், கோபம், ஆற்றாமை எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு 2 பக்கத்தில் ஒரு அறிக்கையாக கொடுத்தாங்க. அதற்கு பிறகு கெனிஷா தரப்புல வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாங்க. அதற்கு பதிலாக வந்து நேரடியாக ஆர்த்தியவோ அவங்களே சம்மந்தப்படுத்தாமல், ஒரு மனிதன் வந்து டிப்ரெஷனாக இருக்கிறப்ப இன்னொரு இடத்துல வந்து காதல் வாய்ப்பட முடியாது அப்படி இப்படின்னு நிறையா அவங்க ஒரு மறைமுகமாக சில இது போடுறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசின சில கமெண்ட்ஸையும் எடுத்து போடுறாங்க கெனிஷா போட்டு 2 தரப்புலையும் போயிட்டுருக்கு. இந்த பிரச்சனை வந்து அடுத்த நாள் இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. அடுத்த நாள் வந்து ரிசப்ஷன் நடக்குது.
அங்கேயும் ஒரு 2 பேரும் சேர்ந்து
அங்கேயும் அதே மாதிரி இவ்வளோ பிரச்சனைக்கு பிறகும் அங்கேயும் வர்றாங்க. அங்கேயும் 2 பேரும் ஒன்றா வர்றாங்க, ஜோடியாக வர்றாங்க. அதை வந்து ஒரு கோட் ஷூட் போட்டிருக்காரு, இவங்க மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வர்றாங்க. அங்கேயும் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாரு. அப்போ என்ன ரவி சொல்ல வர்றாருன்னா, நாங்கள் ஒன்றா தான் இருக்கிறோம், லிவிங்கில் தான் இருக்கிறோம், நாங்கள் திருமணம் பண்ணிக்கிற போகிறோம், அதுக்கு நீ சீக்கிரம் எனக்கு வந்து டிவோர்ஸ் கொடு அப்படின்னு மறைமுகமாக ஆர்த்திக்கு ஒரு மெசேஜ் சொல்கிறார்.
இப்போ என்ன நினைக்கிறாருன்னா, இந்த சமூகத்துக்கும் இந்த மீடியாவுக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் ஒரு விஷயத்த சொல்கிறார், நாங்கள் ஒன்றா இருக்கிறோம், திருமணம் பண்ணிக்கிற போகிறோம் அப்படின்னு. ஆர்த்திக்கு என்ன சொல்கிறார், நாங்கள் ஒன்றா தான் இருக்கிறோம், டிவோர்ஸ் கொடுன்னு கேட்குறாரு.
ஆனா இப்போ அவங்களும் வந்து அதுக்கு அடுத்த நாளும் வந்து அவங்களுடைய புகைப்படங்கள் அவங்களோட மகனோட இருக்கிற மாதிரியான பிக்சர்ஸ் எல்லாம் இன்ஸ்டாகிராம்ல போட்டு அதுவும் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ இவங்க ஒவ்வொரு இது வரும்போதும் ஆர்த்தி சைட்ல இருந்தும் ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துகிட்டு தான் இருக்கு. அப்போ இது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? அதே மாதிரி அஃபிஷியலா வந்து இன்னும் டிவோர்ஸ் வாங்காத போது ரவி அவர்களுடைய இந்த ஒரு செயல் அப்படின்றது ஏதாவது அஃபென்ஸா போகுமா, இல்லை இது எப்படி இதை பார்க்க?
இல்லை, லிவிங் டுகெதருங்கிறது இன்றைக்கி சர்வசாதாரணமாக போச்சு. அவங்க லிவிங்கில் இருக்கிறாங்கன்னு தெரியும். அதை நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அஃபிஷியலாக அவங்க மேரேஜ் பண்ணிக்கிற முடியாது. அதுக்கு இவங்களுடைய அந்த கேஸ் ஒரு தடைக்கல்லாக இருக்கும். லிவிங்காகவே அவங்க ரொம்ப நாள் இருந்தால் என்ன செய்ய முடியும்? அப்போ அவங்கன்னா நான் வந்து டிவோர்ஸ் கொடுத்தா தான் நீ கல்யாணம் பண்ணுவேன் லீகலாக. இப்போ வரைக்கும் ஆனால் டிவோர்ஸ் கொடுக்கலன்னா இன்றைக்கி வரைக்கும் நான் உன்னுடைய மனைவி தானே. அதை அவங்க ப்ரூஃப் பண்ண அவங்களுடைய இடத்தை தக்க வச்சுட்டே இருக்காங்க. ஆர்த்தி வந்து வாழ்ந்த வாழ்க்கை, காதல், 2 குழந்தைகள் இருக்குது, அந்த இடத்த நான் மிஸ் பண்ண மாட்டேன், விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. நான் விட்டு கொடுத்துட்டேன்னு இவன் உடனே வேறு கல்யாணம் பண்ணிடுவேன், நான் எக்ஸ் ஆயிடுவேன் அப்படிங்கும்போது அதில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
ஆனா அவங்க இந்த ஒரு விஷயங்கள்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஹீலிங் சென்டர் வச்சிருக்கிறாங்க கெனிஷ் என்னுடைய தோழி அப்படின்றதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி ஆர்த்தி அவர்களுடைய குடும்பம் வந்து ரொம்பவே வந்து ரொம்ப ரூடா வந்து jayam ravi அவர்கள்ட்ட வந்து நடந்துக்கிட்டாங்க. என்னுடைய படங்கள்லாம் வந்து நிறைய ஃப்ளாப் ஆனதுனால அவர்கிட்ட வந்து ரொம்ப ரூடா பிஹேவ் பண்ணாங்க, அதுக்கெல்லாம் கணக்கு கேட்டாங்க, எனக்கு மரியாதை இல்லை, நான் வீட்டுல வந்து ஜோக்கரா இருந்தேன் அப்படின்லாம் பல இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்திருந்தாரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார் அப்போ?
இல்லை, அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, அது கணவன் மனைவிக்குள்ளே மூணாவதாக அது என்னதான் நெருங்கிய உறவினராக இருந்தாலும் உள்ளே வர்றப்ப அது பிரச்சனை வரும். ரவியை வச்சு தொடர்ந்து அவங்க தரப்புல இருந்து படம் எடுக்கிறாங்க, சொந்த படம் எடுக்கிறாங்க. அதனால சில படங்கள் சரியாக போகலை. அதுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. அதை அந்த பிரச்சனையை யார் டேக்கிள் பண்ணியிருக்கணும்னா ஆர்த்தி தான் பண்ணிருக்கணும். இப்போ பிரச்சனை எங்கேருந்து வந்திருக்குன்னா ஆர்த்தி தரப்புலேருந்து வந்து ஆர்த்தியுடைய அம்மா ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சுருக்காங்க. அந்த கம்பெனியில் jayam ravi நடிக்கிறாரு. அதில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் அவனுக்குள்ள கசப்பாக வந்திருக்கு. இப்போ தன்னுடைய கணவர் ஒரு விஷயத்துக்காக இதாகிறாரு, டிப்ரெஷன் ஆகிறாரு, அவர் பிடிக்காத ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கும்போது இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரீமுக்கு போக மாட்டார்னு நினச்சிருக்காங்க போல். அவர் எக்ஸ்ட்ரீமாக போயிட்டார். இப்போ இந்த பிரச்சனையை ஆரம்பத்திலேயே ஆர்த்தி கொஞ்சம் சரி பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி மூணாவதாக அவங்க அம்மா உள்ளே வர்றாங்க படம்.
ஆனா அப்படி நடந்ததெல்லாம் உண்மைதானா?
ஆமாம், ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு, இவர் என்ன முழுவதுமாக தன் மனைவி சார்ந்தே இருந்திருக்கார். தன்னுடைய வரவு செலவு கணக்கு பணம் எல்லாமே மனைவி சார்ந்திருக்கு. அந்த வீடு கூட கணவன் மனைவி பேரில் வாங்கியிருக்கிறாங்க, அந்த கார் கூட 2 பேரில் வாங்கியிருக்காங்க. அது கணவன் மனைவியாக இருக்கிறப்போ ஒருவருக்குள்ள ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். மூணாவதாக கல்யாணமாகி கிட்டத்தட்ட 10-12 வருஷம் ஆச்சு. 10 வயசில் ஒரு பையன் இருக்கான், 8 வயசுல ஒரு பையன் இருக்கிறான். மூணாவதாக அவங்க மாமனாருங்கிற ஒரு மாமியாருங்கிற ஒரு கேரக்டர் உள்ளே வர்றப்ப தான் சொந்த படங்கள் எடுக்கிறப்ப தேவையில்லாமல் ஒரு மனக்கசப்பு வரும். அது எந்த சினிமா மட்டும் கிடையாது, எந்த தொழிலையுமே சொந்தக்கார கொண்டு போய் உள்ள உட்கார வச்சிங்கன்னா அங்கே ஒரு பிரச்சனை வரும். அதை வந்து ஆரம்பத்திலேயே ஆர்த்தி வந்து அதை இது பண்ணியிருக்கலாம், அழகாக வந்து அதை ஹேண்டில் பண்ணி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அதுலேருந்து வெளியில் கொண்டு வந்திருக்கலாம். அதை வளர விட்டதன் விளைவு தான் அவர் ஒரு கட்டத்துக்குள்ளே பஸ்டாகி தான் வெளியில் போகிறாப்புல. போன இடத்துல அவங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டுச்சா இல்லை அதுக்கு முன்னாடி தொடர்பில் இருந்தாங்களாங்கிறதுலாம் அது ஒரு பெரிய கேள்வியாக தான் இருக்குது.
ஆனா பொன்னியின் செல்வன் அந்த படத்தினுடைய அந்த அதுலதான் வந்து jayam ravi அவர்கள் வந்து கெனிஷா அவர்களுக்கு பழக்கமானாங்க அப்படின்ற மாதிரி கெனிஷா அவர்களுடைய ஒரு இன்டர்வியூலே வந்து கெனிஷா சொல்லியிருந்தாங்க.
இல்லை, கெனிஷா ஒரு ஆல்பம் போடுறாங்க. அந்த ஆல்பத்தினுடைய ரிலீஸ்க்கு jayam ravi போகிறார். அப்போ இல்லை நிறைய நடிகர்கள் போகிறாங்க. அப்போ ஜெயம் ரவியும் கெனிஷாவும் ஒரு கேஷுவலாக ஒரு மேடையில் ஒரு பாடகி ஒரு நடிகருங்கிற முறையில் கேஷுவலாக அவங்களுக்கு ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அதோட முடிஞ்சு போச்சு. அதற்கு போய் இந்த பிரச்சனையெல்லாம் ஆன பிறகு தான் இவர் கோவா போகிறப்ப அங்கே கெனிஷா ஒரு ஹீலிங் சென்டர் வச்சுருக்கிறாங்க, இந்த மாதிரியான கவுன்சிலிங் கொடுக்குறாங்க, இவர் ஆல்ரெடி டிப்ரெஷனில் இருக்கிறாரு அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ள ஏதோ நெருக்கம் ஏற்பட்டிருக்கு.
ஓகே சார், jayam ravi அவர்கள் மற்றும் கெனிஷா இந்த ஒரு பிரச்சனை குறித்து பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.